வைத்து இன்னைக்கு வந்து நம்ம பொருள் கொடுத்துன்னு இருக்கிறோம். இந்த நேரங்கள்ல எப்படி வந்து அரிசி வந்து 10 டன் 25 டன் எப்படி வெளியில போகுது அரிசி? அப்போ இதை ஆய்வு செய்வதற்காக தான் 17 துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஆய்வு அனைத்துமே நியாய விலைக்கடை பணியாளர்கள் மீது தான் இருக்கு. கடைக்கு வர்றது ஏதாவது கடையில வந்து அதாவது 100 மூட்டை பொதுமக்களுக்கு விநியோகிக்கும் போதோ ஷார்டேஜ் கண்டிப்பா இருக்கும். ஒருத்தர் வருவாரு, பை இல்லாம போயிருப்பாரு, ஒரு 10 கிலோ எக்ஸஸ் இருக்கும். ஆனால் அதிகாரி கண்களுக்கு டன் கணக்குல போறது வந்து கண்ணுக்கு தெரியாது. நியாய விலை கடையில 10 கிலோ 20 கிலோ 5 கிலோ 6 கிலோ இருக்கிறது மட்டும் ஷார்டேஜ் எழுதி ஒவ்வொரு கடையிலையும் அவங்களுக்கு வந்து 500 1000 நான் எழுதிட்டு போனேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சார் தனிப்பட்ட முறையில ஆய்வு என்பது என்ன? ஒரு இன்ஸ்பெக்ஷன் எதுக்காக பாக்குறாங்க? ஒரு முறை குற்றம் நடந்தால் இன்னொரு முறை அந்த தவறு நடக்கக்கூடாது என்பதற்கு தான் ஆய்வு. ஒரு கடையில இன்னைக்கு 10 கிலோ வந்து எடை குறைவு இருந்ததுன்னா அப்ப அடுத்த மாசம் வரும்போது 10 கிலோ, அடுத்த மாசம் வரும்போது 5 கிலோ, அடுத்த அதிகாரி வரும்போது 4 கிலோ, இன்னொரு அதிகாரி வரும்போது 3 கிலோ. அப்ப இப்படி இருக்குன்னா குறைபாடு வந்து கடை பணியாளர்களும் இல்லை, ஆய்வு அதிகாரிகள் மீது குறை. அப்ப என்ன பண்ணணும்னா நியாய விலை கடைக்காரரை வந்து கண்காணிக்கிறது தான் இன்னைக்கு வந்து நிறைய துறைகள் இருக்கு சார். அந்த கடைகள்ல நீங்க வந்து முறைகேடு, அதாவது பணியாளர்கள் முறைகேடு பண்ணா அவங்க மீது தாராளமா நடவடிக்கை எடுங்க. ஆனா அதற்கு பணியாளர்கள் மட்டுமே காரணம் அல்ல. அப்போ அவங்கள வந்து கண்காணிக்கக்கூடிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுங்க. அப்பதான் இந்த திட்டம் வந்து இன்னும் சிறப்பா செயல்படும். 17 துறை அதிகாரிகள் வந்து இன்னைக்கு வந்து ஆய்வு பண்றாங்க. எல்லாமே ரேஷன் கடைக்காரன் தான் தவறா? நியாய விலைக்கடை பணியாளர்கள் தான் தப்பா? அப்ப வேற எங்கேயுமே தவறு இல்லையா? எடை குறைவு பிரச்சனைக்கு என்ன தீர்வு கண்டீங்க? நியாய விலை கடையில வந்து லாரிக்கு வந்து கூலி வந்து பணியாளர் கொடுக்குறாரு, அதுக்கு என்ன தீர்வு கண்டீங்க? ஒரு கடையில விற்பனை உதவியாளரே இல்லை, அவரே எடை போட்டு வேற ஒரு ஆளை வச்சு இது பண்ணாங்களா, அதுக்கு என்ன தீர்வு கண்டீங்க? பொங்கல் நேரத்துல வந்து முந்திரி திராட்சை ஏழை 20 கிராம் கொடுக்கணும், கரும்பு கொடுக்கணும், இரவு பகலா அவங்க வீட்டுல வச்சு கூட்டம் போட்டு பொதுமக்களுக்கு சேவையாட்டுறாங்களே, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க? அரசாங்கம் கொடுக்கிற கொரோனா நிவாரண நிதி இப்போது 4000 கொடுத்தாங்க. எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடந்ததா நியாய விலை கடைக்காரர் 100 ரூபாய் எடுத்துட்டாரு, 200 ரூபாய் எடுத்துட்டு எங்களுக்கு வந்து விநியோகம் பண்ணாருன்னு. அப்போ திட்டங்களை வகுக்கும் போது அந்த பணியாளருடைய நலன்களையும் பார்க்கணும் சார். இன்னைக்கு வந்து கூட்டுறவுத்துறையில வேலை செய்யற நியாய விலை கடை பணியாளர்களுக்கு தான் குறைந்த சம்பளம். ஆனால் இவர்களை கண்காணிக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு நிரம்ப சம்பளம், அவங்க அரசு அதிகாரிகள். இதுக்குதான் நாங்க என்ன சொல்றோம், கூட்டுறவுத்துறையை ஒரே துறையின் கீழே கொண்டு வந்துருங்க. இன்னைக்கு வந்து கைரேகை வைத்துதான் எல்லாமே வந்து பொருள் கொடுக்குறோம்.
இல்ல, இதெல்லாம் வந்து நீங்க வந்த பிறகுதான் நடக்குதா? இதுக்கு முன்னாடியே வந்து இந்த சம்பளங்கிறது வந்து ஆரம்பத்திலே இதுதான் பேசிக்கு, இந்த சம்பளத்துக்கு தான் இந்த வேலை அப்படிங்கிறத சொல்லி தானே எடுத்திருப்பாங்க. அதுக்கு கட்டுப்பட்டு தானே நீங்க எல்லாம் அந்த வேலையில சேர்ந்தீங்க.
ஆமா
அது எப்படி?
அதாவது சார், அதாவது கடந்த திமுக 2006 திமுக ஆட்சியில் இருக்கும் போது அதாவது 2 முறை வந்து சம்பளம் வந்து ஊதியம் வந்து நிர்ணயம் செய்யப்பட்டது.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது ஒரு ஒரு ஆண்டுல.
ம்.
ஆனால் அதுக்கப்புறம் 2010 போட்டதுக்கு அப்புறம் 2015 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வந்து சம்பளம் கொடுத்தாங்க. அதாவது 137 அரசாணை மூலயமா 2015 சம்பளம் கொடுத்து அங்க வந்து எங்கேயுமே வந்து மென்ஷனே பண்ணல. இந்த மாதிரி வந்து நியாய விலை கடைகளுக்கு பணியாளர்களுக்கு 5 ஆண்டு ஒரு முறை தான் சம்பளம் அப்படின்னு நம்ம எங்கேயுமே சொல்லவே இல்லை. ஆனால் இவர்களாகவே 2020 வந்து உங்களுக்கு முடிஞ்சாதான், 5 ஆண்டு முடிஞ்சாதான் உங்களுக்கு சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு 2020 வரைக்கும் கொண்டு வந்தாங்க. 2018 மரியாதைக்குரிய தற்போது தொமுச பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பாசமிகு அண்ணன் பேரவை செயலாளர் பொன்ராமண்ணன் அவருடைய தலைமையில அனைத்து தொழிற்சங்கங்களும் ஒன்றிணைந்து 2018 சென்னை சேப்பாக்கத்துல சுமார் ஒரு 20,000 பணியாளர்கள் வந்து ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்துல வந்து ஈடுபட்டதன் விளைவாக ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவினுடைய அறிக்கையை வந்து கொடுக்கறது வந்து மிகுந்த தாமதம் படுத்திட்டாங்க. அப்படியே இழுத்து 2018 ஆரம்பிச்சது 2020 கொண்டு வந்து தற்பொழுதுதான் சென்ற பிப்ரவரி மாதம் தான் அந்த சம்பளத்தையே வந்து உயர்த்தி அரசாணை போட்டாங்க. இப்படி வந்து இந்த சம்பளம் வந்து வருடாந்திர உயர்வு பண்ணியிருந்தாலோ அல்லது 3 ஆண்டுகளுக்கு உயர்ந்திருந்தாலோ இந்த சம்பளம் வந்து ஒரு ரீசனபிளான சம்பளமா போயிருக்கும். அதாவது இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றம் சொல்லுகிறது, ஒரே வேலையை செய்கிற இரண்டு பணியாளருக்கு இருவேறு சம்பளம் இருந்தால் அது வந்து அதிகார அடிமைத்தனம் அப்படின்னு வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதியே வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனா நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இதே நியாய விலை கடையில இதே பருப்பு அரிசி பொதுமக்களுக்கு விநியோகிக்கிற வேலையை தான் நாங்க செய்யறோம். எங்களுக்கு ஒரு சம்பளம், நுகர்பொருள் வாணிப கழகத்துக்கு ஒரு சம்பளம். எங்களை வந்து மாவட்ட ஆள் சேர்ப்பு மையம் மூலியமா தான் கூட்டுறவுத்துறையில வந்து பணிக்கு சேர்ந்தாங்க. அதே போல வந்து டிஎன்சிஎஸ்சிக்கு இணையான சம்பளத்தை நாங்க கேட்கிறோம்னா நாங்க செய்யற வேலையை தான் அவங்க செய்யறாங்க சார். இதுதான் வித்தியாசம். ஒரே
இல்ல, அவங்களுக்கு யாரு பணி, அவங்கள யாரு பணி நியமனம் பண்ணது, உங்களை யாரு பணி நியமனம் பண்ணது?
அவங்க வந்து தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் மூலியமாக அவங்க வந்து பணி நியமனம் பண்றாங்க. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்துல வந்து இன்னைக்கு வந்து விற்பனையாளர் என்ன சொல்றாங்க, அவரை வந்து பில் கிளர்க்குன்ற, ஆனா அவரும் இதே வேலையை தான் செய்யறாரு.
அவங்க ம். ம்.
ஆனா அவர் வந்து இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து பல நிலையில உள்ள வேலையை செய்யறாங்க, நெல் கொள்முதல் வேலை செய்யறாங்க, நெல் கொள்முதல் பண்றாங்க. அதே போல நாங்க என்ன சொல்றோம், நாங்களும் எல்லா வேலையும் எங்களுக்கு நாங்க வந்து செய்யறதுக்கு தயாரா இருக்கிறோம். இன்னைக்கு என்ன நாங்க வந்து ஒரே ஒரு விஷயம் கேட்கிறோம்னா, ஒரு கடைக்கு போறோம், அவர் டிஎன்சிஎஸ்ல வேலை செய்யறாரு, நான் கூட்டுறவுல வேலை செய்யறேன். ஒரு இட்லி 10 ரூபாய், நான் வந்து கூட்டுறவுல வேலை செய்யறேன், எனக்கு சம்பளம் கம்மின்னா அவங்க இட்லி எனக்கு 5 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்களா? இன்னைக்கு இருக்கிற வாழ்வாதாரம் என்ன, இன்னைக்கு இருக்கிற வீட்டு விலைவாசி என்ன, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை என்ன?
அது எப்படி?
இந்த நியாய விலை கடைகள் வந்து எப்படி இருக்குன்னா சார், லாபத்துல இயங்குறவங்களுக்கு ஒரு நாள்ல ஒரு விதமாகவும், நஷ்டத்துல இயங்கக்கூடிய பணியாளர்களுக்கு ஒரு விதமாகவும், தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 20,000க்கும் மேற்பட்ட விற்பனையாளர்கள் இருக்காங்க, 3,000க்கும் மேற்பட்ட எடையாளர், அதாவது கட்டுநர்கள் இருக்காங்க. இந்த துறையில வந்து இப்ப வந்து 34,000 கடை இருக்கு. ஆனா இப்ப இருக்கிற பணியாளர்கள் பார்த்தா 23,000 பேர் தான் இருக்கிறாங்க. இவர்களுக்கு முறையான அளவுல ஊதியத்தையே பிக்ஸ் பண்ணல. இன்னைக்கு வந்து ஒரு இடத்துல வேலை செய்யறவங்களுக்கு ஒரு மாதிரியான ஊதியம்னா, பக்கத்து ஸ்டோர்ல வேலை செய்யறவங்களுக்கு வேற மாதிரியான ஊதியம் இருக்கு. ஊதியத்திலேயே முரண்பாடுகள் உள்ளது. இதெல்லாம் தான் நாங்க வந்து களைய சொல்றோம். அதே போல இந்த இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு முதல்வர் சொல்லியிருக்காரு, பொது விநியோக திட்டத்தை, அதாவது பல்வேறு நிலைகளுக்கு இயங்கக்கூடிய நியாய விலைக் கடைகளை ஒரே துறையின் கீழே நாங்க கொண்டு வர்றதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. நடவடிக்கை வந்ததுன்னா எந்த துறையில வேணாலும் நியாய விலை கடைகள் நடக்கட்டும், ஆனா சம்பளத்தை அரசாங்கமே கொடுத்தாதான் இதுக்கு தீர்வு. அதுதான் சார்.